Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு கணிதவியல் நிகழ்தகவு பரவல்கள் மற்றும் தனிநிலை கணிதம் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 50. இதில் புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative question நம்ம சொல்லுவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்விகளை நல்லா படிங்க. அதுக்கு 4 பதில்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் சரியான விடையை நம்மளே கொடுத்துட்டோம். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 12ஆம் வகுப்பு கணிதவியலில் தான் நிகழ்தகவு பரவல்கள் பாடத்துலேருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் போடுவோம். 10 கேள்வி பார்த்துட்டோம். சம்ஸ்லாம் போட்டு பார்த்து 1 மார்க்ஸ் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணுங்கள். கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு விடையை சூஸ் பண்ணுங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி எல்லா சாப்டரும் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு போட்டுட்டு இருக்கோம். 21வது கொஸ்டின் பாருங்கள். பாக்ஸில் கேட்டிருக்காங்க. கரெக்டாக அந்த கேள்வியை படிச்சு பாருங்கள். நம்மக்கிட்ட முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள் இது மாதிரி நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களாக டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். கேள்விகளாக இருக்குது, அதுக்கான பதில்களோடு நம்ம போட்டிருக்கோம். 25 கேள்விகள் பார்த்தாச்சு. இன்னும் 25 கேள்விகள்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. 28வது கேள்வி பாருங்கள். பின்வருவதில் எது உண்மை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எதுவோ அதை பார்த்து சரியாக எழுதுங்க. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது. அப்படின்னா creativequestions நம்ம சொல்லுவோம். புக்குலேருந்து எடுக்கிற எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸும் நம்மக்கிட்ட பதில்களோடு இருக்குது. Midterm test, monthly test, weekly test இதுக்கான கொஸ்டின் பேப்பருக்கெலாம் நம்ம பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். 38வது கேள்வி வந்துட்டோம். இன்னும் 12 கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண்ணில் நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். பரீட்சைக்கு போகும்போது எடுத்து படிச்சுட்டு போக ஈஸியாக இருக்கும். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம சேனலில் பதிலோடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான விடையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.